ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 22, 2025. சங்கம யுகத்தில் கிடைக்க பெற்ற மிகப்பெரிய வாய்ப்பு என்னவென்றால், சுயம் பகவான் நமக்கு உறுதுணை புரிகின்றார். குழந்தைகளே, உங்கள் மனதின் அனைத்து சுமைகளையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் லேசாகிவிடுங்கள் என்று அவர் கூறுகிறார். மற்றும் ஒரு மிக அழகான விஷயத்தை கூறியிருக்கிறார். எந்த தந்தை முழு உலகின் சுமைகளையும் தூக்கி சுமக்கிறாரோ அவர் தனது குழந்தைகளின் சுமையை சுமக்க மாட்டாரா? நமது இந்த அன்பான தந்தையின் சக்திகளின் மீது நம்பிக்கை வைப்போம். அவரது வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைப்போம். மேலும் உண்மையான மனதோடு நம் மனதின் சுமைகளை அவருக்கு அர்ப்பணம் செய்து விடுவோம். சமர்ப்பண தன்மையில் இதுவும் ஓர் அழகான விஷயமாகும். மனதின் அனைத்து சுமைகளையும், பதற்றத்தையும், வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளையும் அவரிடம் ஒப்படைத்துவிட்டு கவலையற்றவராகி வாழ்க்கையை வாழ வேண்டும். இதுவே ரகசியமாகும். பலரும் என்ன செய்கிறார்கள் என்றால், வாழ்க்கையின் சுமைகளை பாபாவிடம் என்னவோ கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் மீண்டும் தானே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சுமைகளை அர்ப்பணித்தாகிவிட்டது, ஆனாலும் மனதில் பாரம் இருக்கிறது. இவ்வாறு கொடுத்ததை மீண்டும் மனதில் எடுத்துக்கொண்டால் பிரச்சனைகள் முடிவடையாது. இதில் ரகசியம் என்னவென்றால், அனைத்து சுமைகளையும் பாபாவிடம் ஒப்படைத்த பின்பு மனதை லேசாக்கினால்தான் அவர் கொடுக்கும் சமிக்ஞையை, சக்திகளை மனதினால் பெற முடியும். மேலும் அப்போதுதான் நாம் கவலையற்றவராக ஆக முடியும். வாழ்க்கை பிரச்சனைகளிலிருந்து விடுபடும். நம் மனதினை பிரச்சனைகளிலேயே குழப்பிக் கொள்வோமானால் மனம் பலவீனமாகிவிடும். பலவீனமான மனதினால் தந்தை கொடுக்கும் சமிக்ஞையையும் சக்திகளையும் பெற்றுக்கொள்ள முடியாது. பாபா மீண்டும் மீண்டும் கூறுகின்றார், குழந்தைகளே, அனைத்து சுமைகளையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் லேசாகிவிடுங்கள். கவலைகளை என்னிடம் கொடுத்துவிட்டு பெருமிதத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்கிறார். அனைத்திலும் பெரிய பெருமிதம் என்னவென்றால், எனக்கு யார் கிடைத்திருக்கின்றார், எனக்கு உறுதுணை புரிவதற்கான வாக்குறுதியை யார் அளித்திருக்கின்றார், யார் எனது பிரச்சனைகளை போக்குகின்றார், யார் என் தலை மீது கொடிநிழலாக ஆகிவிட்டார், யார் எனது கையை பற்றி கொண்டு வழி நடத்தி கொண்டிருக்கிறார், யார் எனது பாதையை வெளிச்சமாக ஆக்கி கொண்டிருக்கிறார். இதனை பற்றி சிந்தித்து பார்த்து கவலையற்ற ராஜாவாகி விடுவோம். இங்கு யார் கவலையற்ற ராஜாவாக ஆவாரோ அவர்தான் ஜென்ம ஜென்மங்களுக்கு ராஜாவாக முடியும். கவலையற்றவர்தான் மிகுந்த சக்திசாலியாக ஆக முடியும். யார் கவலையோடும் பயத்தோடும் கலக்கத்தோடும் இருப்பார்களோ அவர்கள் மனதில் மிகவும் பலவீனமாக இருக்கிறார்கள். சிலர் எனக்கு எதிர்காலத்தில் எதுவும் தேவையில்லை, தற்காலத்தின் ஆனந்தமே போதுமானது என்று நினைக்கிறார்கள். அதற்காகவும் கூட பாபாவிடம் அனைத்து சுமைகளையும் ஒப்படைத்துவிட்டு கவலைகளற்றதொரு மனநிலையை உருவாக்கி கொள்ள வேண்டியது அவசியமாகும். எனவே வாருங்கள், டிராமாவின் ஞானத்தை உணர்ந்து கொண்டு தன்னைத்தான் மிகவும் லேசாக்கிக் கொள்வோம். மிகுந்த லேசானவராக ஆகிவிடுவோம். பாபாவின் கரத்தை இறுக பற்றி கொண்டு அவரை துணைவராக்கி கலியுகத்தின் காட்டில் சிங்கம் போன்று உலா வருவோம். இன்று முழு நாளும் அனுபவம் செய்வோம். நான் கவலையற்ற ராஜா ஆவேன். மேலும் அனைத்து சுமைகளையும் பாபாவிடம் ஒப்படைப்போம். ஒரு முறையில் உங்களால் முழுமையாக ஒப்படைக்க முடியவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் காட்சிப்படுத்தி பாருங்கள். என் முன்னிலையில் பாப்தாதா இருக்கின்றார். என் கவலைகளையும் சுமைகளையும் மூட்டை முடிச்சு கட்டி பாபாவிடம் ஒப்படைக்கின்றேன். எடுத்துக்கொள்ளுங்கள் பாபா, என் அனைத்து சுமைகளையும் உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன். பின்னர் பாபா கூறுகின்றார், குழந்தாய், உன் எல்லா சுமைகளையும் நான் பெற்றுக்கொண்டு விட்டேன். நீ கவலையற்றவனாக ஆகிவிடு. தானாகவே நான் சரியான நேரத்தில் இவை அனைத்தையும் சீர் செய்து விடுவேன். இந்த பயிற்சியை நாம் மீண்டும் மீண்டும் மேற்கொள்வோம். மேலும் நல்ல உணர்வோடு மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். அதாவது நான் மிகுந்த சக்திசாலியாவேன். என்னுடன் சுயம் பகவான் இருக்கின்றார். எனவே நானே கவலையற்றவனாக ஆகவில்லை என்றால் இவ்வுலகில் வேறு யார்தான் கவலையற்றவராக ஆக முடியும்? ஓம் சாந்தி.